Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கூட ஒரே ஒரு வசனத்தை காண்பித்துக் கொடுக்கிறேன். யாத்ராகமம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். என் மகனே, என் மகளே, நீங்க போங்க. நீங்க என்ன காரியத்தை பேச போறீங்களோ, நீங்க என்ன காரியத்தை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை நீங்க கரெக்டா பண்றதுக்கு நான் உங்களை போதிக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தாங்க சொல்றாரு. நீங்க விசுவாசத்தோட இருங்க. நீங்க என்னென்ன காரியத்தை நீங்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கீங்களோ அந்த காரியத்துக்கெல்லாம் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய போறாராமா. வசனம் அழகா சொல்லுது. சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, அவர் ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தர்னா என் மகனே, என் மகளே, உங்களுக்கு என்னென்ன ஆலோசனைகள் வேணுமோ, என்னென்ன காரியத்துல உங்களுக்கு சரியா முடிவெடுக்க முடியலையோ அந்த முடிவுகளை, அந்த ஆலோசனைகளை உங்களுக்கு செய்யறதுக்கு நான் இருக்கேன், நான் ஆலோசனை கர்த்தரா இருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. அப்ப ஏசப்பா நமக்கு நிறைய ஐடியா தராரு. நம்ம லைஃப்ல நம்ம முன்னேறத்துக்கு நமக்கு நிறைய ஐடியா தருவாரு. சில காரியங்கள் நமக்கு தெரியல. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம போய் ஹெல்ப் கேட்போம். எனக்கு இந்த விஷயம் வரமாட்டேங்குது, இந்த மேக்ஸ் எனக்கு கொஞ்சம் வரமாட்டேங்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, என் தையல் மிஷின்ல கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்களா அக்கா, இது என்னன்னு கொஞ்சம் பாருங்களாக்கான்ட்டு நம்ம வீட்டு சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் நமக்கு தெரியாத காரியத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், போய் ஒரு சப்போர்ட் கேட்போம், ஒரு ஐடியா கேட்போம். அதே போலதாங்க நம்ம ஏசப்பா கிட்ட ஐடியா கேட்கணும், அவர்கிட்ட சப்போர்ட் கேட்கணும். எப்படி சப்போர்ட் கேட்க முடியும்? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி வைக்கிறதா, இல்ல யூடியூப்ல வந்து லிங்க் ஷேர் பண்றதா? கிடையாதுங்க. சப்போர்ட் பண்றது அப்படின்னா, ஏசப்பாவுக்கு ஹெல்ப் கேட்கறது அப்படின்னா நம்ம ஜெபம் பண்ணணும். டெய்லியும் நம்ம ப்ரேயர் பண்ணணும். ஏசப்பா, என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு தடைகள் இருக்கு, திருமண காரியத்துல நிறைய தடைகள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் மாறாத ஏசப்பா, என்னுடைய படிப்புல, என்னுடைய வேலையில, என்னோட தொழிலனா எப்பதான் முன்னேற போறேன், முன்னேற்றத்திற்கான அடையாளமே இல்லை ஏசப்பா, எனக்கு ஆலோசனை கொடுங்க, எனக்கு நீங்க போதிங்க, என் வாழ்க்கை மாறத்துக்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கிற பிள்ளைகளா இருக்கும்போது உங்க வாழ்க்கையை ஆண்டவர் மாத்த வல்லவரா இருக்காருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறுங்க. அவர் உங்களுக்கு ஆலோசனை தருவார். ஏசப்பா ஆலோசனை தந்தா அந்த ஆலோசனை கேட்டு நீங்க கீழ்ப்படிந்து அதன்படி உங்க வாழ்க்கையை நடத்துறீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கை வெற்றியின் பாதையில தான் போகும். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நல்ல நாள்ல கூட நீங்க ஆலோசனை கர்த்தரா இருக்கீங்க. நீங்க ஆலோசனை தந்து எங்களை வழி நடத்துங்க. இன்றைக்கு எடுக்கப்படுற திருமண பிரயாசம், படிப்பின் பிரயாசம், வேலையின் பிரயாசம், கடன் பிரய கடன் பிரச்சனையில இருந்து அந்த ஒரு விடுதலை, எல்லாத்துக்குமே ஆண்டவரே நீங்க ஆலோசனை கொடுங்க, வழி நடத்துங்க. எல்லா காரியத்துல இருந்து மீட்டு கொண்டு எங்களை ஆசீர்வாதமா நடத்த போறதுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம் தகப்பனே. உங்களோட கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.